Welcome to Ammu Veettu Samayal. இன்றைக்கி சோளத்தை வச்சு ஒரு கட்லெட்டு தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை பண்ணாமல் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சோளத்தை அவிச்சிட்டு இது போல் செஞ்சுக்கலாம். சோளத்தை நல்லா அவிச்சிட்டு எல்லா கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நம்ம செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுக்கலாம். சோளத்தை நல்லா கொஞ்சம் அரைச்சிடணும். லைட்டாக உரவுரப்பாக இருந்தால் போதும். இந்த மாதிரி சாஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு தீயை கம்மியாக வச்சு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த கார்ன் வச்சு ஒரு கட்லெட்டு தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி இந்த சோளத்தை எடுத்து நல்லா அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் குறை குறைப்பாகவே கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூனு கடலை மாவு, ஒரு அதுக்கு கம்மியாகவே கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண பீன்ஸு, பச்சை மிளகாய், கேரட்டு, பொடிசாக கட் பண்ண வெங்காயம், மல்லித்தழை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காலைல சோளத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக ஜீரகத்தூள், இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சிக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். கையில் இது போல் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாம். நல்லா ஆயிலை தடவிட்டு நல்லா அந்த மாவில் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கணும்.
காமி உருண்டையை காமி.
இந்த மாதிரி நல்லா உருண்டையாக தட்டிக்கலாம். அடுப்பு நல்லா ஆயில் சூடானோடனே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்கணும். நல்லா வேகணும் உள்ள உள்ளெல்லாம், இல்லைன்னா வேகாமல் போயிடும். நல்லா இந்த மாதிரி செய் நல்லா அடுப்பு தீயை குறைச்சி வச்சு இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொறுமையாக வேக வைக்கணும், இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வேகாது. கொஞ்சம் பொறுமையாக தான் அதெல்லாம் செஞ்சு எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனப்புறம் பொறுமையாக எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இப்போ எண்ணெயிலேருந்து இதெல்லாம் எடுத்துருவோம்.
உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லாவே இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நல்லா சோளத்தை நல்லா கொஞ்சம் வேக வச்சு கொஞ்சம் குறகுறப்பாக, ரொம்ப குறகுறப்பாக இல்லாமல் கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கிட்டா போதும். இருக்கிற எல்லா மாவையும் இது போல் தட்டி எடுத்துக்கிறேன். கார்ன் வடைன்னு சொல்லிக்கலாம், கார்ன் கட்லெட்டுன்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணுமோ சொல்லி நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்துக்கிட்டேன். கட்லெட்டும் நல்லா அழகாகவே ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டில் இப்படி சர்வ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.